வணக்கம் தோழர்களே. ராகுல் காந்தியினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல், ஆபத்து தொடர்ந்து காவிகளால் அச்சுறுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார். மணிப்பூருக்கு ராகுலினுடைய பயணம் திடீர்னு என்று நடந்த துப்பாக்கி சூடு ஒரு பெரு அதிர்ச்சியை இந்திய சமூகத்துல உருவாக்கி இருக்கு. மோடி அந்த பக்கமே தலைவலிச்சு படுக்கல, அந்த பக்கமே போகல. ரஷ்யா போவாரு, அமெரிக்கா போவாரு, ஆப்பிரிக்கா போவாரு, ஆனா லோக்கல்ல இருக்கிற மணிப்பூருக்கு போக மாட்டார். அடுத்து விண்வெளி கூட போறாராம், ஆனா மணிப்பூருக்கு போக அவருக்கு வழி தெரியாது. ஆனால் மூன்று முறை இதுவரை ராகுல் காந்தி மணிப்பூருக்கு போயிருக்கிறார். communist கட்சி தலைவர்களும் ஒரு முறை போயிட்டு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சியில இருக்கிற எல்லாரும் போக தெரியும், ஆனா மோடிக்கும் மோடி வகையறாக்களுக்கும் உள்ள போகவே முடியாது. ஏன்னா அவ்வளவு அச்சுறுத்தல் அவங்களுக்கு இருக்கு. அவங்க பண்ண வேலைக்கெல்லாம் வந்தாங்கன்னா சிக்கி சீரழிஞ்சிருவாங்க என்று மக்கள் எச்சரித்திருக்கிறனால அந்த கும்பல் உள்ள போகல. ஆனால் பயங்கரவாத எச்சரிக்கையை தாண்டி ராகுல் காந்தி பயணம் செய்திருக்கிறார் மணிப்பூருக்கு. பயங்கர வரவேற்பு, மக்கள் கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனா அவர் பயண திட்டத்திற்கு முன்பு நடந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நிலைகுலைய வைத்திருக்கிறது இந்திய அரசியல் சாசனத்தை, இந்தியாவின் ஜனநாயகத்தை. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, ராகுல் காந்தி போகணும், எட்டாம் தேதி போறேன்னு முடிவு பண்ணிட்டாரு, ஜூலை எட்டு. நீங்க ஏழாம் தேதி இரவுல நடந்த சம்பவம் அதிர்ச்சியை உண்டு பண்ணி இருக்கிறது. ராகுல் காந்தி எங்க போறாரு? மணிப்பூர்ல இருக்கிற ஜிரிபாம் என்கிற ஒரு இடத்துக்கு போறார். இந்த ஜிரிபாம்ல தான் மிகப்பெரிய அளவுல மக்கள் பாதிக்கப்பட்டனர், படுகொலை செய்யப்பட்டனர். சோ அந்த பகுதிக்கு போய் மக்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு, அதே மாதிரி அங்க இருக்கிற தலைவர்களோடு பேசி இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது என்று பேசுறதா இருந்ததா அவர் எட்டாம் தேதி போறதா இருந்துச்சு. இதே ஜரிபாம் பகுதியில நடுராத்திரி பயங்கரமான குண்டுவெடிப்பு, துப்பாக்கி சண்டை நடந்திருக்கு. அதோட மட்டும் இல்லாம பல வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. எந்த ஜரிபாமுக்கு ராகுல் போறாரோ அங்க துப்பாக்கி சூடு நடந்ததோட தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு வீடுகள். அதோட அங்க இருந்த காவல் நிலையமும் தீ வைக்கப்பட்டிருக்கிறது. இது முடிச்சிட்டு நடுராத்திரி மூணு மணிக்கு காவல் நிலையம் தீ வைக்கப்பட்டிருக்கு. அங்க துப்பாக்கியோடு பலரும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் துணை ராணுவ படை போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கு. ராகுல் காந்தி ஒரு இடத்துக்கு போறாருன்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல இந்த சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு தெரியாதது இல்லைங்க, ஏற்கனவே இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்கிறாங்க அரசு புள்ளி விவரப்படி. உண்மையை சொன்னா அங்க நானூறு ஐநூறு பேருக்கு மேல கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, பலரும் காணாமல் போயிருக்கிறார்கள். எழுபது எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இன்றைக்கும் அகதிகள் முகாம்களில் தங்கி இருக்கிறார்கள். அங்க வழிபாட்டு தலங்கள், ஆலயங்கள் அடித்து நொறுக்கி காலி செய்யப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டன. நெருக்கி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் சிதைக்கப்பட்டன தீ வைத்து. அதுல தொண்ணூறு சதவீதம் ஆலயங்கள் கிறிஸ்தவ தேவாலயங்கள். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் அங்கே தீக்கிரையாயிருக்கின்ற தங்க நிலம் நீச்செல்லாம் விட்டுட்டு அந்த ஏரியால இருந்த மக்கள் பிழைப்பு தேடி வெளியூருக்கு போறாங்க. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒன்னரை வருஷத்துக்கு ஒரு பெரிய உள்நாட்டு போர் வெடிச்சிருக்கு. சௌகிதார் மோடி அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். சௌகிதார் மோடி உள்ள போயிறதுக்கு டர்ராகி பயந்து போய் கிடந்தாரு. காவி கும்பல் எல்லையில காலே வைக்க முடியல, அவ்வளவு நடுங்கி போய் கிடக்கு. இன்னைக்கும் துப்பாக்கி சண்டை நடக்குது, இன்னைக்கும் காவல் நிலையம் எரிக்கப்படுது, இன்னைக்கும் வீடுகள் எரிக்கப்படுது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம நம்முடைய பிரைம் மினிஸ்டர் மோடி நம்ம நாடாளுமன்றத்துல நின்னுகிட்டு, நாங்கள் இந்த சண்டையை முடிச்சிட்டோம், இந்த சண்டையை சரி பண்ணிட்டோம், இங்கெல்லாம் துப்பாக்கி சூடே நடக்கல, அங்க இருக்கிற அகதிகள் முகாம்ல இருந்து எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் திறக்கப்பட்டு விட்டன என்று கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்துல நின்னுட்டு ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுறாருன்னா அவர் இந்த பதவிக்கு கொஞ்சம் கூட தகுதியற்றவர் என்பதான் நம்ம புரியுது. எதிர்கட்சி தலைவர் போகும்போது துப்பாக்கி சூடு நடக்குது. நான் தெரியாமலே கேட்கிறேன், இது எப்படி திடீர்னு நடந்துச்சு? நீங்க தான் சொன்னீங்கல்ல அமைதி பூங்காவா மாறி போச்சு இந்தியா, மணிப்பூர் அமைதியோடைய குத்தகைக்கு எடுத்த இடமா மாறி போச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல, எப்படி குண்டு வெடிச்சு சொல்லுங்க? இது யாருடைய ஏற்பாடு? ஒரு ஒரு நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் அங்க மக்களை சந்திக்க போறாருன்னா அதுக்கான பாதுகாப்பு எங்கே? ஒண்ணும் கிடையாது. அங்க அவர் போய் போறதுக்கு முன்னாடி அத்தனை குண்டு வெடிப்பும் தீக்கிரையாக்கப்படுகிற சம்பவங்களை எப்படி நிகழ்ந்தன? எனக்கு மோடி மீது சந்தேகம்பா. ஏன்னா ராகுல் காந்தி மீது அவர்கள் அவ்வளவு கொலவெறியில இருக்கிறாங்க. இங்க நடக்கிற அசாதாரண சூழ்நிலையை வைத்து ராகுல் காந்தி மீது ஏன் நீங்கள் திட்டமிட்டு ஒரு தாக்குதல் நடத்திருக்க கூடாது? எச்சரிக்கும் விதமாகத்தானே இந்த துப்பாக்கி சண்டை நடந்திருக்கு. அப்ப ராகுல் காந்தி இங்க இருக்கிற சூழலை வைத்து நீங்க கொலை செய்ய முயற்சிக்கிறீங்களா? ஏன் இதை சொல்றேன்னா, நேத்து வெளிப்படையாகவே அவரை அடிச்சு ஓட விடுவோம்னு சொல்லி இருக்கிறாங்க. பாராளுமன்றத்துக்குள்ள ராகுல் காந்தியை புடிச்சு வச்சு அடிச்சு வெளுப்போன்னு பிஜேபி எம்எல்ஏ பேசி இருக்கிறார். பாரத் ஷெட்டி மங்களூர்ல இருக்கிறார். இவர் ஒரு பிஜேபி சங்கி. இந்த சங்கி ராகுல் காந்தி இந்து மதத்தை அவமரியாதை பண்ணிட்டாருன்னு ஒரு போராட்டத்தை நடத்துது, நடத்திட்டு போ. ஆனா அங்க என்ன பேசு தெரியுமா? நாங்கெல்லாம் ஆயுதத்தை எடுத்தோம்னா நீங்கெல்லாம் தாங்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கும் ஜனநாயகத்தை நாங்கள் நம்புகிறதுனால், ஜனநாயகத்தை நேசிப்பதனால், அரசியல் சாசன சட்டத்தின் மீது மரியாதை இருப்பதனால் நாங்க எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். உங்களை விட இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக உசுர கொடுத்தவங்க, ஆயுதம் தூக்குனவங்க எங்க தாத்தன் பாட்டைங்க. நாங்க அறிவாயுதத்தை தூக்கி நின்றுகிட்டு இருக்கிறோம் இப்போ. ஆனா எங்களை சீண்டி பாக்குற வேலையெல்லாம் போற போக்குல பாக்குது இந்த காவி கும்பல். காசுக்காகவும் பதவிக்காகவும் ஒரு இடத்துல உட்கார்ந்து அள்ளி தின்னணுன்றக்காகவும் பொறுப்புக்கு போயிருக்கிற பதவிக்கு போயிருக்கிற நீங்கெல்லாம் ஆயுதம் எடுக்குன்னு பேசும்போது லட்சியத்துக்காகவும் கொள்கைக்காகவும் வாழ்க்கை வாழ்ற நாங்களாம் வேடிக்கை பார்ப்போமா? என்ன ஜி அவர் சொல்றாரு, நாங்களாம் ஆயுதம் எடுத்தோம்னா தாங்காது, ராகுல் காந்திய நாடாளுமன்றத்துக்குள்ளேயே புடிச்சு வச்சா அடிப்போம். பாருங்க,
ಎಷ್ಟು ನಂಬ್ತದೆಯೋ, ಶಸ್ತ್ರವನ್ನ ಹೇಗೆ ಉಪಯೋಗಿಸಬೇಕು ಅನ್ನೋದು ಸಹ ತಿಳಿದುಕೊಂಡಂತ ಸಮಾಜ. ಆದ್ರೆ ನಾವು ಮಲಗುದು ಮಾತ್ರ ಸ್ವಲ್ಪ ಜಾಸ್ತಿ. ನಾವು ನಿದ್ದೆಯಲ್ಲಿರ್ತೇವೆ. ನಿಲ್ಲೆ ನಿದ್ದೆಯಲ್ಲಿದ್ದವರನ್ನ ಎಚ್ಚರ ಮಾಡುವಂತ ಕೆಲಸ ಬಹುಶಃ ಇವ ರಾಹುಲ್ ಗಾಂಧಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೋ ಅನ್ನುವಂತ ಮನಸ್ಥಿತಿ ನನಗೆ ಬರ್ತದೆ. ಒಂದು ಕೆಲವು ಸರಿ ಎನಿಸ್ತದೆ, ಅವನನ್ನ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಒಳಗಾಕಿ ಎರಡು ಕೆಪ್ಪು ದಂಡ ಇಟ್ಟಿದ್ರೆ ಒಳ್ಳೇದಾಗ್ತಿತ್ತು. ಯಾರಾದ್ರೂ ಒಂದು ಎರಡು ಎಫ್ I R ಆಗ್ತಾ ಇತ್ತು, ಒಂದು ಅಸಾಲ್ಟ್ ಕೇಸ್ ಹಾಕ್ಬಾರ್ದು, ಎರಡು ಎರಡು ತೀಂಡನೆ ಕರೆಕ್ಟ್ ಆಗ್ತದೆ.
Incoming voice call from Nama.
அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்லிமெண்ட்டுக்குள்ள கட்டி வச்ச அடிப்பேன்னு சொல்ற தைரியம் இந்த சங்கி பயலுக்கு எங்க இருந்து வருது? மோடியை போன்ற அரைவேக்காட்ட அரசியல் கும்பல்னால வருது. என்ன பண்ணாலும் எங்க ஜி எங்களை காப்பாத்திடுவார் அப்படின்ற தைரியத்துல வருது. மக்கள் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க, மக்கள் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. ஒரு அரசை உருவாக்குறதே மக்கள் தான். நாங்க நினைச்சா நீங்க இருக்கலாம், நாங்க நினைக்கலன்னா உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுவோம். அப்ப மக்கள் என்கிற ஆகப்பெரும் சக்தி, ஜனநாயக சக்தி இருக்கும்போது உங்க உருட்டலு மிரட்டல்லாம் ஓரமா வச்சுக்கோங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இடையில தான் ராகுல் காந்தி மணிப்பூர் போறாரு. ரொம்ப தில்லா போறாரு. என்ன வேணாலும் நடக்கட்டும்னு அந்த ஊருக்கு போவேன். அதே ஊருக்கு போறாரு ராகுல் காந்தி. போய் அந்த மக்களை சந்திக்கிறதுக்காக கிளம்பி வண்டியில போயிட்டு இருக்கிறாரு. ரெண்டு பக்கமும் மக்கள் நின்னு அவரை கொண்டாடி கொலகை போட்டு பயங்கரமா சத்தம் எழுப்பி அவரை வரவேற்றிருக்கிறாங்க. எங்க துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சோ அங்க ராகுல் காந்திக்கு வரவேற்பு சத்தம் கேட்டது. நீங்க இந்த ஆயுதங்களால எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் நினைக்கலாம் மிஸ்டர் மோடி, ஆனா இங்க அப்படி இல்ல. மக்கள் தான் பேராயுதம். மக்கள் கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க ராகுல் காந்தியை. அவர் போய் மக்களை சந்திச்சிருக்காரு, அந்த ஊர்ல இருக்கிற பெண்களை சந்திச்சிருக்காரு. அவரை கொண்டாடி வரவேற்கிறதுக்கு இவ்வளவு பதட்ட சூழ்நிலை ரோட்ல ரெண்டு பக்கமும் மக்கள் நிக்கிறாங்கன்னா அவர்கள் எத்தகைய பேரன்பு வைத்திருக்க வேண்டும் பாருங்களேன். பாத்தீங்கல்ல, கொலகை போட்டு ஒலி எழுப்பி தங்களுடைய அன்பை காட்டுகிறவர்களாக மக்கள் இருந்தாங்க. சரி, இவர் போறாருங்க, மழையில கொடை பிடிச்சிட்டு மக்கள் நிக்கிறாங்க ராகுல் காந்தியை பார்க்க. மழையில நிக்கிறவங்கள போய் இவர் உள்ள போய் பாக்குறாரு. பெண்கள் அவருக்கு கதராடை அணிவித்து தங்கள் அன்பை காட்டுகிறார்கள். எங்க அங்கே முகாம்ல இருக்கிற பெண்கள் கதராடை அணிவித்து தங்கள் அன்பை காட்டுகிறார்கள். அதெல்லாம் பத்தாதுன்னு உள்ள போனா நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இந்த முகாம்ல இருக்கிறாங்க. ரொம்ப அந்த வீடியோ பார்த்துட்டு மனசே உடைஞ்சு போச்சுங்க. யாருங்க இந்த குழந்தைங்கெல்லாம்? இவங்களுக்கு என்னங்க தெரியும்? உங்க சாதி தெரியாது, உங்க மதம் தெரியாது, உங்க அரசியல் தெரியாது, உங்க பணம் புடுங்குற தன்மை தெரியாது, எதுவும் தெரியாத குழந்தைங்க. அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகாம, தன் சுய வாழ்க்கை வாழாம, தன்னுடைய குழந்தை பருவத்தை அனுபவிக்காம அடைச்சு வைக்கப்பட்டிருக்கு ஒரு இடத்துல அகதிகள் முகாம்ல. பாருங்களே.
பாத்தீங்கல்ல, எத்தனை குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடுற வயசுல ஒரு முகாமுக்குள்ள பாதுகாப்பு கருதி வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா எத்தனை மன உளைச்சலுக்கு அந்த குழந்தைங்க ஆளாயிருப்பாங்க. இத்தனைக்கும் அந்த முகாம்கள்ல மின்சாரம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, மருந்து கிடையாது, துணி கிடையாது, தண்ணி கிடையாது, டாய்லெட் கிடையாது, ஒரு நாப்கின் கிடையாது. இதையெல்லாம் தொண்டு நிறுவனங்கள் செய்து கொடுத்துட்டு இருக்கு. மோடி ஆட்சி செய்ய கொஞ்சம் கூட தகுதியற்றவர், கொஞ்சம் கூட தகுதியற்றவர். தொண்டு நிறுவனம் ஒரு பரபரப்பான பகுதியில போய் மக்களை காப்பாற்ற முடியும் என்றால் ஒரு அரசுக்கு எவ்வளவு வலிமை இருக்கணும். தோற்று போன அரசு மோடியுடைய அரசு. எல்லா எல்லைகளிலும் எதிரிகள் உள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறான். அப்படி நாலாம் சௌக்கித்தாருன்னு வெக்கமே இல்லாம வாயில வடை சுட்டுட்டு இருக்காரு நம்ம ஜி மோடி. இத்தனை குழந்தைகளை பார்த்த பிறகும் முகாம்கள்ல இருந்து எல்லாரும் வீட்டுக்கு போறாங்கன்னு திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டு இருக்காரு. நாமளும் அதை மண்டையாட்டி கேட்டுட்டு இருக்கிறோம். ராகுல் காந்திக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கும் போது கூட அவர் உள்ள போய் நிக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர். அதுதான் தலைமைக்கு அழகு. அங்க இருக்கிற மணிப்பூர் எம்பிக்கள், மோடிய நார் நாரா கிழிச்சு தொங்க போட்ட எம்பிக்கள் அங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? ராகுல் காந்தியை பார்த்து சொல்றாங்க, தற்பெருமை பிடித்தவன் இல்லை, ஒரு தலைவன். இதுல தற்பெருமை பிடிச்சவன் யாரு? தன்னைத்தானே பரமாத்மா, ஜீவாத்மா, அந்த ஆத்மா, இந்த ஆத்மா, நான் கடவுள நேரா வந்து தொப்புக்கடின்னு விழுந்தவன், நான் மனுஷங்களுக்கே போறகலன்னு ஆத்திக்கிட்டு இருக்கிற, தற்பெருமை பேசிக்கிட்டு இருக்கிற, நான் ஜவுக்கித்தாரு, இந்த இந்தியாவே என் குடும்பம், இந்த வெட்டி உருட்டு உருட்டிட்டு இருக்கிறது மோடி கும்பல். தலைவன் என்ன பண்ணணும்? உசுர துச்சமா வச்சுட்டு மக்களுக்கு பக்கத்துல போய் நிக்கணும். அதை இன்னைக்கு ராகுல் செஞ்சிருக்காரு. அதனால அந்த ஊர் எம்பி சொல்றாரு, தலைவன்டா தலைவன். ஆக ராகுல் காந்தி உயிரை பணைய வச்சு வேதனையிலும் விரக்தியிலும் இருக்கக்கூடிய மக்களை போய் சந்திக்கிறாரு. நம்மாலு ரஷ்யா போயிருக்காரு. அப்புறம் கூட நான் ஃப்ரெண்ட்ஸை தேடி வெளியூருக்கு போயிருவாரு, இத்தாலி போயிருவாரு. என்ன பண்றது, நமக்கு வச்சது அப்படி இருக்கு. மக்களும் நல்லா நறுக்குன்னு ஓட்ட போட்டு இருந்திருக்கணும். சுத்தமா அவங்களை அடிச்சு விட்டுட்டு அரசியல் அனாதைய தெருவில் உட்கார வச்சிருக்கணும். நம்மளும் கொஞ்சம் மட்டமா தான் யோசிக்கிறோம், கொஞ்சம் திருத்திக்குவோம்.